ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, இனிப்பான பல செய்திகளோடு உன்னை தேடி வந்திருக்கின்றேன். thiruchendur முருகனின் வாக்கு இது. உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற அற்புதங்கள் இனி ஏராளமானதாக இருக்கும். கோடியில் ஒருவருக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டம் இன்றைய தினத்தில் உனக்கு கிடைத்திருக்கின்றது. உன் நெஞ்சம் எதையெல்லாம் தேடுகின்றதோ அதையெல்லாம் உடனுக்குடன் கொடுத்து உன்னை நான் மகிழ்விப்பேன். உன் கண்கள் எதையெல்லாம் தேடுகின்றதோ அதை உன் கண்முன் கொண்டு வந்து அற்புதத்தை நிகழ்த்துவேன். உன் மனதிற்குள் நீ நினைக்கும் கணம் நீ ஆசைப்பட்ட விருப்பங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நிறைவேறிவிடும். உன்னுடைய முகத்தில் புன்னகையும் உன்னுடைய மனதில் நிம்மதியும் உன்னுடைய வாழ்க்கையில் ஆனந்தமும் இனி எப்பொழுதுமே நிலைத்து இருக்கும். இத்தனை கஷ்டங்களை பல பல விதமாக சந்தித்திருக்கின்ற பிரச்சனைகளை எல்லாம் ஒன்று விடாமல் சந்தித்து முடித்தும் விட்டாய், கடந்து வந்து விட்டாய், அத்தனையில் இருந்தும் வெளிவந்தும் விட்டாய். பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் அதிகமாக அனுபவித்து வாழ்க்கை என்றால் என்ன, எந்த விஷயத்தை எப்படி கையாள வேண்டும், யாரிடம் எப்படி பேச வேண்டும், நடந்து கொள்ள வேண்டும், எதற்காக பிறர் நம்மிடம் நடந்து இப்படி கொள்கின்றார்கள், எதற்காக இந்த விஷயங்கள் எல்லாம் நடக்கின்றது என்று பல விதமான ரகசியங்களை எல்லாம் இந்த அனுபவமும் கஷ்டமும் பிரச்சனையும் உனக்கு சொல்லிக் கொடுத்திருக்கின்றது. உனக்கு வாழ்க்கை என்றால் என்ன என்று கற்றுக் கொடுத்த ஆசான் அத்தனையும். எதையும் துக்கம் என்று நினைத்து விடாதே. உன் வாழ்க்கையில் எது நடந்தாலும் அது என்னுடைய அருளால் என்கின்ற பொழுது அது எப்படி உனக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும்? அந்த கஷ்டத்திற்கு பின்னால் ஆயிரம் ஆயிரம் கோடி கோடி நன்மைகள் தான் அடங்கியும் இருந்தது. என் அன்பு குழந்தையே, எந்த வடிவிலாவது நான் உன் முன் வந்து எப்பொழுதும் நான் இருக்கின்றேன் உன்னோடு என்று நிரூபித்து கொண்டே இருப்பேன். உனக்கு உதவ யாரும் இல்லை என்று எல்லாம் நினைத்து விடாதே. உன் அருகே எப்பொழுதும் என் ஆசீர்வாதம் உனக்கு கிடைத்தபடிதான் இருக்கின்றது. உன்னை நான் எல்லா நேரங்களிலும் கவனித்து கொண்டு இருக்கின்றேன். இயற்கையை எப்பொழுதும் நீ மதிக்க வேண்டும். இயற்கையோடு எப்பொழுதும் ஒன்றிணைந்து வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். இயற்கையை புறம் தள்ளிவிட்டு செயற்கையாக செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயத்திலும் நான் இருப்பது இல்லை. என் அன்பு குழந்தையே, முதலில் நீ மதிக்க வேண்டியது இந்த பிரபஞ்சத்தை, இயற்கையை. உன் வாழ்விற்கு நீ தேவை தேவையான நீ தேடிய விஷயங்களையெல்லாம் ஒன்று விடாமல் கொடுக்கக்கூடியது இயற்கையும் பிரபஞ்சமும். அதுதான் முதல் சக்தி. பரிசீலித்து அத்தனை விஷயங்களையும் இறைவனிடம் அனுப்பவும் செய்கின்றது. என் பிள்ளையான நீ எத்தனையோ துன்பங்களையும் துயரங்களையும் இதுவரை மனதைரியத்தோடு சந்தித்தாய், எதிர்கொண்டாய். உன்னுடைய புத்தியின் கூர்மையினால் எத்தனையோ சிக்கலில் இருந்து சுலபமாக வெளிவந்திருக்கின்றாய். தடைகள் வரும்பொழுது எல்லாம் பலவிதமான சாமர்த்தியமான யுக்திகளை எல்லாம் உபயோகம் செய்து அத்தனையையும் தாண்டி வந்திருக்கின்றாய். எத்தனை புத்திசாலித்தனம் உனக்கு!
பல முறை நான் உன்னை நினைத்து பெருமைப்பட்டிருக்கின்றேன். என் குழந்தை, நீ எல்லாவற்றையும் எப்படி கற்று தேர்ந்து அழகாக வாழ்க்கையை வாழ்ந்தபடி இருக்கின்றாய். பலருக்கு பாடங்களை புகட்டக்கூடிய அளவிற்கு நீ திறமையை பெற்று விட்டாய். நேர்மையோடும் பொறுப்போடும் பொறுமையோடும் இத்தனை கஷ்டங்களிலும் வாழ்வது மிகவும் கடினமான ஒன்று. ஆனால் அந்த கடினத்தை நீ சுலபமாக மாற்றி கொடுத்திருக்கின்றாய். நம்பிக்கை என்ற ஒன்று உன்னுடைய மனதில் இருக்கும் பொழுது உன்னுடைய முகத்தில் எப்பொழுதும் சந்தோஷம் நிலைத்திருக்க வேண்டும். என்னுடைய பிள்ளைகளை இப்படி துன்பத்திலேயே விட்டு விடுவேனா? சிக்கல்களிலிருந்து உன்னை நான் மீட்டு வெளிக்கொண்டு வந்து விட்டேன். பிரகாசமாக உன்னுடைய வாழ்க்கை மாறப்போகின்றது. முன்னின்று எல்லா விஷயங்களையும் நானே பொறுப்பாக நடத்தி கொடுப்பேன். வெற்றி பாதையில் உன்னை வழி நடத்தி செல்வேன். உனக்கு நான் இப்பொழுது சொல்லிக் கொண்டிருக்கும் அத்தனை இனிப்பான விஷயங்களையும் கவனமாக கேட்டுக்கொண்டு சந்தோஷமாக பெற்றுக்கொண்டும் இருக்கின்றாய். உன் கரம் வந்து சேர வேண்டியது சர்வ நிச்சயமாக சேர்ந்தே தீரும். வெறும் வார்த்தையாக மட்டும் இருந்துவிட்டு இவைகள் அனைத்தும் சென்று விடாது. உன் வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக பலிக்கவும் செய்யும். என்னுடைய ஆசிர்வாதத்தால் உன் வாழ்க்கை வளமாக மாறும். நான் எப்பொழுதும் உன்னை பார்த்தபடி இருக்கின்றேன். என்னுடைய ஆசிகளை உன் மீது பொழிந்தபடி இருக்கின்றேன். நீ வளர வேண்டும், முன்னேற வேண்டும் என்பதில் முழு கவனத்தை நான் செலுத்துகின்றேன். நீ ஏங்கி தவித்த விஷயங்களை எல்லாம் உனக்கு ஆனந்தமாக கிடைக்கும்படி வழியும் செய்வேன். நீ உதவி வேண்டி நின்ற இடத்தில் பல உதவிகள் கிளை கிடைக்காமல் இருந்திருக்கலாம். அந்த நேரத்தில் அது கிடைத்தாலும் அது வீணாகத்தான் சென்றிருக்கும். நேரம் என்ற ஒன்று கைகூடி வரும்பொழுது கிடைக்க வேண்டிய அத்தனை உதவிகளும் கிடைக்கவும் பெறும். அது உன் வாழ்விற்கு பிரகாசமாய் ஜொலிக்கவும் தொடங்கும். அர்த்தமில்லாத வாழ்க்கை என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. அர்த்தமுள்ள வாழ்க்கை தான் உன்னுடைய வாழ்க்கை. சாபம் அல்ல, இது இறைவனால் கொடுக்கப்பட்ட வரம். உன் வாழ்வில் எல்லா விதமான இன்பங்களும் வந்து சேரப்போகின்றது. இன்றைய நல்ல நாளில் எந்த அளவிற்கு நம்பிக்கையோடு என் வாக்கை கேட்டுக்கொண்டிருக்கின்றாயோ அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் கிடைத்து கொண்டே இருக்கும். இனி உன் வாழ்விற்கு வளர்பிறைதான். நீ வளரப்போகின்றாய். உன் வாழ்க்கை மெருகேறப் போகின்றது. கஷ்டங்கள் எல்லாம் தேய்ந்தே போனது. நிரந்தரமான சந்தோஷம் இனி உன் வாழ்க்கையில் கிடைக்கும். மனம் விட்டு என்னிடம் எப்பொழுதும் பேச மறந்து விடாதே. உன்னை காப்பாற்றுவதற்காகத்தான் நான் இங்கு இருக்கின்றேன். என் கண்கள் எப்பொழுதும் உன்னை நோக்கி சுழன்று கொண்டே இருக்கின்றது. உன்னுடைய இதயம் எந்த விஷயத்தை எல்லாம் சிந்தித்து கொண்டிருக்கின்றதோ சதா சர்வகாலமும் அனைத்தையும் நான் கவனித்தபடி இருக்கின்றேன்.
என் அன்பு குழந்தையே, உன்னுடைய உள்ளத்தில் நான் வாசஸ்தலமாக வாசம் செய்து கொண்டிருக்கின்றேன். எப்பொழுது நீ என்னை நினைத்தாலும் உள்ளிருந்து புறப்பட்டு விடுவேன். கவலைப்படாதே. இறுதி வரை உன் வாழ்விற்கு துணை நிற்கப் போபவன் இந்த முருகன். அனைவரின் மீதும் பாசமும் அன்பும் நீ வைத்திருக்கின்றாய். உன் மீது அன்பும் பாசமும் நான் வைத்திருக்கின்றேன். பிறகு என்ன கவலை? மனிதர்கள் உன் மீது அக்கறை கொள்ளவில்லை என்று கவலைப்படுகின்றாயா? இறைவன் உன் மீது அக்கறை கொண்டிருக்கின்றான் என்று சந்தோஷப்படு. அது நிலையானது. அதுதான் உன் வாழ்விற்கு வளத்தை சேர்க்கக்கூடியது. நிலையில்லாத விஷயங்களின் மீது நிலையான பற்றை வைத்திருக்காதே. எல்லாவற்றையும் இறைவனிடம் ஒப்படைத்து விடு. நாம் எதை கொண்டு வந்தோம் இழப்பதற்கு என்று மனதிற்குள் அடிக்கடி சொல்லிக்கொள். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையை நீ நலமாக வாழ அத்தனை உதவிகளையும் நான் செய்து கொடுப்பேன். எத்தனை பேர் உன்னை தூற்றினாலும் அதே இடத்தில் நீ போற்றி புகழ்ந்து வாழும்படியான ஒரு நல்ல வாழ்க்கையை கௌரவமாக உன்னை வாழ வைப்பேன். தலை குனிந்த இடத்திலெல்லாம் தலை நிமிர்ந்து நீ வாழ்வாய். அவமானப்பட்ட இடத்திலெல்லாம் பாராட்டப்படுவாய். எல்லாம் தலைகீழாக மாறும். உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்தும் இன்பங்களாக மாறிவிடும். துக்கங்கள் அனைத்தும் சந்தோஷங்களாக மாறிவிடும். மனதிற்குள் கவலைகள் இருந்தால் அத்தனையையும் விரட்டி அடித்து விடு. எனக்குள் நீ அடைக்கலமாக வந்து சேர்ந்திருக்கின்றாய். உன் வாழ்வில் இருக்கக்கூடிய சுமைகள் அனைத்தையும் நான் போக்கி தருவேன். உன்னுடைய இலக்கை நீ சுலபமாக அடைந்து விடுவாய். நடக்கும் பாதையில் முட்கள் இருந்தால் அத்தனையையும் விலக்கி வைத்து என் கரத்தை கொடுப்பேன் நீ நடக்க. நம்புவாயா என் குழந்தையே? உன்னை நான் அப்படித்தான் கவனித்துக் கொண்டிருக்கின்றேன். நீ என் மீது வைத்திருக்கும் பக்திக்கு நான் என்னையே முழுவதுமாக உன் வாழ்க்கையில் அர்ப்பணித்திருக்கின்றேன். எல்லா நேரங்களிலும் உனக்கு உறுதுணையாக இருந்து உன் வாழ்க்கையை நீ சிறப்பாக வாழ நான் அனுமதிப்பேன். நல்லதே நடக்கும்.